கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மறுபடியும் இந்த நாளில் திருமண வாழ்வின் ரகசியங்கள் என்ற அந்த தொடரிலேயே உங்களோடு ரெண்டு குறிப்புகளை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்றாம் வசனம் முதல் முப்பத்தி மூன்றாம் வசனம் பெரும்பாலான கிறிஸ்தவ திருமணங்களில் வாசிக்கப்பட்டும் போதிக்கவும் படுகிற ஒரு வேத பகுதியாக அது இருக்கிறது. அந்த பகுதியில் சொல்லப்பட்ட ரெண்டு ஆலோசனைகள், மனைவிகளுக்கு ஒரு ஆலோசனை, புருஷர்களுக்கு ஒரு ஆலோசனை. எபேசியர் ஐந்து இருபத்தி ரெண்டு, மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள். அதே போல புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். இந்த ரெண்டு ஆலோசனையை இன்று உங்கள் முன்னாலே கொண்டு வருகிறேன். கணவன்மார், உங்கள் மனைவியை உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவங்க உங்களுக்கு பிரியமாக நடந்துக்கிறாங்களோ நடக்கலையோ, கணவன்மார் கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து உங்கள் மனைவி கிட்ட எல்லா நேரத்திலும் அன்பாக இருங்க. அவங்க நான் சொன்ன பேச்சை கேட்டால் அன்பாக இருப்பேன்லாம் சொல்லாதீங்க, எல்லா நேரமும் அன்பாக இருங்க. ஏன்னா கிறிஸ்து நம்மக்கிட்ட காட்டின அன்பு என்ன, எதன் அடிப்படையில் இல்லை, நம்முடைய கிரியையின் அடிப்படையில் இல்லை. நம்ம எத்தனையோ காரியத்தில் தவறணும், ஆனாலும் அவர் நம்மிடத்தில் அன்பாக இருக்கிறார் அல்லவா? அதுபோல புருஷர்கள் நிபந்தனை இன்றி மனைவியின் இடத்துல அன்பு கூறுங்க. அடுத்தது மனைவிகளுக்கு பவுல் என்ன சொல்கிறாரு? உங்கள் புருஷருக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மாதிரி கீழ்ப்படிங்க. இன்றைக்கி நிறைய மனைவிகள் நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவேன்வாங்க, ஆனால் புருஷனுக்கு கீழ்ப்படிய முடியாது. வீட்டில் சோறு செய்ய மாட்டாங்க, ஊழியத்துக்கு புறப்பட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் ஆண்டவர் அங்கீகரிக்காத ஒரு காரியம். முதல்ல ஒரு மனைவியோட வேலை வீட்டில் தன் கணவன் தன் பிள்ளைகளுக்குரியதை செய்து வைக்கணும். அடுத்தது புருஷனுக்கு கீழ்ப்படியணும். புருஷன் ஊழியத்துக்கு போவாண்டான்னு சொன்னால் கீழ்ப்படுகிறது தான் தேவனுக்கு பிரியமானதே தவிர, இல்லை ஊழியத்துக்கு போவேன்னு சொன்னால் அந்த ஊழியத்தில் தேவனுடைய கிரியையை செயல்பாட்டை பார்க்க முடியாது. அதனால் மனைவிகள் புருஷனுடைய வார்த்தைக்கு கர்த்தர் என்ன சொன்னாலும் கீழ்ப்படிவேன்னு சொல்கிற ஒவ்வொரு பெண்ணும் புருஷன் சொல்கிறதுக்கு கீழ்ப்படிங்க. அது கஷ்டம்தான், அது ஈஸியாலாம் இருக்காது. அந்த மனுஷன் மேலே கோபம் வருந்தான், ஆனாலும் கீழ்ப்படிங்க. ஆண்டவரே நீங்கள் சொன்னீங்க, அதனால் நான் கீழ்ப்படுகிறேன்னு சொல்லி பாருங்க. உங்கள் இல்லற வாழ்க்கையில் கர்த்தருடைய அனுக்கிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் தேவ பிரசன்னத்தையும் தேவ மகிமையும் நீங்கள் அதிக அதிகமாக பார்க்க முடியும். அதனால் கணவன்மார்களே, உங்கள் மனைவிகள்கிட்ட எந்த நிபந்தனையும் இல்லாமல் அவங்க மேலே அன்பு கூறுங்க.
மனைவிகளே, எந்த விதத்திலும் உங்கள் புருஷரை கோபப்படுத்தாமல் எல்லா காரியத்திலும் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மாதிரி அவங்களுக்கு கீழ்ப்படியுங்க. அப்பொழுது உங்கள் இல்லற வாழ்வு இனிமை, மகிமை, தேவ ஆசீர்வாதம் நிறைந்ததாக இருக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.